கண்ணு குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்லப் போறேன். கதையோட பேரு பசித்த சிட்டுக்குருவி மற்றும் கருணை மரங்கள். இந்த கதையில வருது ஒரு குட்டி சிட்டுக்குருவி. அதோட பேரு சிட்டி. அதோட கூட நல்ல மாமரம், பலாமரம் எல்லாம் வருது. இந்த கதையை கேட்டுட்டு உங்களுக்கு என்ன புரியுதுன்னு பார்ப்போம், சரியா? ஒரு அழகான காலை பொழுதுல தங்க நிற சூரியன் வானத்துல மெதுவாக எழும்பிச்சு. அப்போ ஒரு குட்டி குட்டி சிட்டுக்குருவி கண் விழிச்சுது. அந்த குட்டி சிட்டுக்குருவியோட பேரு சிட்டி. அது கண் விழிச்ச உடனே கீச் கீச்னு அழுதுச்சு. ஏன்னா அதுக்கு ரொம்ப பசிக்கிறது. அதோட குட்டி குடல் கரங்கரங்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. நேத்து இரவு நல்ல மழை பெஞ்சதால எங்க பார்த்தாலும் ஈரப்பசை, தானியங்களோ பூச்சிகளோ எதுவும் கண்ணுக்கு தெரியல. சிட்டி வருத்தத்தோட அங்கும் இங்கும் பறந்துச்சு. ஐயோ, எனக்கு ரொம்ப பசிக்கிறதே, எங்கே உணவு கிடைக்கும் நு முணுமுணுச்சுது. அது எங்க பார்த்தாலும் உணவு தேடிக்கிட்டே இருந்துச்சு. பசியோட பறந்துகிட்டே இருந்த சிட்டி ஒரு பெரிய மாமரத்தை கண்டுச்சு. உடனே அது கிட்ட போய் கேட்டுச்சு, மாமரம் மாமரம், உன்கிட்ட எனக்கு ஏதாவது உணவு கிடைக்குமா ன்னு கத்துச்சு. மாமரம் தன் கிளைகளை அசைச்சு, சற்று பொறு சிட்டி, என் பழங்கள் காயா இருக்கு, உன்னால சாப்பிட முடியாது. ஆனா நானா நான் உனக்கு ஒரு யோசனை சொல்லுச்சு நு சொல்லுச்சு. சிட்டி ஆர்வத்தோட என்ன யோசனை ன்னு கேட்டுச்சு. மாமரம் புன்னகைச்சு பதில் சொன்னுச்சு. என் அருகில் இருக்கிற அந்த பலாமரத்துக்கிட்ட போ, அவனுக்கு குட்டி குட்டி பழங்கள் உண்டு, அங்க உனக்கு ஏதாவது கிடைக்கலாம் ன்னு சொல்லுச்சு. சிட்டி உடனே மாமரத்துக்கு நன்றி சொல்லிட்டு பலாமரத்தை நோக்கி பறந்துச்சு. பலாமரம் நிறைய பழங்களோட கம்பீரமா நின்னுச்சு. சிட்டி அதுகிட்ட போய் கேட்டுச்சு, பலாமரம் பலாமரம், எனக்கு ரொம்ப பசிக்கிறது, உன்கிட்ட ஏதாவது உணவு கிடைக்குமா ன்னு கேட்டுச்சு. பலாமரம் புன்னகைச்சு. சிட்டி, என் பழங்கள் பெரியவ, ஆனா பார், எங்க அடியில சில பலாச்சுளைகள் கீழே விழுந்து கிடக்குது, அணில்கள் சாப்பிட்டு போட்டவை நூ சொல்லுச்சு. சிட்டி ஆசையோட கீழே இறங்கிச்சு. பலாமரம் சொன்னது போலவே சில பலாச்சுளைகள் சிதறிக் கிடந்துச்சு. சிட்டி குட்டி அழகால துருவி பார்த்துச்சு. அதுல சில குட்டி குட்டி பூச்சிகள் இருந்துச்சு. சிட்டிக்கு ஒரே மகிழ்ச்சி. ஆசையா அவற்றை பொறுக்கி சாப்பிட்டுச்சு. ஆனா அதோட பசி முழுசா அடங்கல. இன்னும் கொஞ்சம் உணவு கிடைச்சா நல்லா இருக்குமே சிட்டி யோசிச்சுது. அப்போ பலாமரம் மெதுவா பேசுச்சு. சிட்டி, நீ என்கிட்ட உணவு கேட்டப்போ நான் யோசிச்சேன். ஆனா நீ ஏன் வேற எங்கும் தேடல?
இந்த காட்டுல நிறைய மண்புழுக்கள் இருக்கும். மழை பெஞ்சதால அவை பூமிக்கு வெளியே வந்திருக்கலாம்னு சொல்லுச்சு. சிட்டிக்கு சுர் என்று ஒரு யோசனை வந்துச்சு. அடடே, நான் ஏன் அத பத்தி யோசிக்கல நூ சொல்லுச்சு. அது பலா மரத்துக்கு நன்றி சொல்லிட்டு ஈரம் நிறைந்த மண்ணை நோக்கி பறந்துச்சு. அது பறக்கும் போதே, ஐயா, இப்போ எனக்கு நல்ல உணவு கிடைக்கும் நும் மகிழ்ச்சியா நினைச்சுது. அங்க மென்மையான மண்ணுல மண்புழுக்கள் நெளிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. சிட்டி அத பார்த்து ஒரே மகிழ்ச்சி. அது தன் குட்டி அலகால ஒரு மண்புழுவை பிடிச்சு சாப்பிட்டுச்சு. அதன் பசி முழுவதுமா அடங்கி போச்சு. அதோட குட்டி குடல் இப்போ நிம்மதியா இருந்துச்சு. ஆஹா, எவ்வளவு சுவையா இருக்கு னு மகிழ்ச்சியா சொன்னுச்சு. சிட்டி மாமரத்துக்கும் பலாமரத்துக்கும் மண்புழுக்களுக்கும் மனசார நன்றி சொன்னுச்சு. முயற்சி செஞ்சா நிச்சயம் பலன் கிடைக்கும்னு புரிஞ்சுக்கிட்டுச்சு. அது இனிமே எப்போ பசி வந்தாலும் பதறாம எங்கெங்க தேடணும்னு தெரிஞ்சுக்கிட்டுச்சு. அதோட கூட நல்லவங்க எப்பவும் உதவி செய்வாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டுச்சு. பிறகு சிட்டி பசி இல்லாம மகிழ்ச்சியா பறந்து போச்சு. இன்னைக்கு எனக்கு நல்ல பாடம் கத்துக் கொடுத்துச்சு சொல்லிக்கிட்டே போணுச்சு. நீதி: முயற்சி செஞ்சவனுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அருமையான பொருள். கஷ்டம் வந்தப்போ பதறாம யோசிச்சு முயற்சி செஞ்சா எந்த பிரச்சனையும் தீரும். கண்ணுக்குட்டீங்களே, நாம என்ன கத்துக்கிட்டோம்னா பதறக்கூடாது, முயற்சி செய்யணும், நல்லவங்களோட உதவிய நாடலாம். சரியா குட்டீஸ்? உங்க அனுபவத்தை வீட்ல சொல்லுங்க. நாளைக்கு வேற ஒரு புது கதையோட சந்திப்போம். Bye bye.
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.